Praise Lord friends. இன்றைக்கும் நான் காலையில் பைபிள் படிக்கும் போது ஆண்டவர் என்னோடு கூட பே உணர்த்தின ஒரு சில காரியங்கள் அது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இந்த வசனம் வந்து யார் சொன்னது அப்படின்னு பார்த்தோன்னா, மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட அவர் சொல்றாரு. எப்போ சொல்றாரு அப்படின்னா, பார்வோன் வந்து அவ இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வந்தான். அவங்க வந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வராரு. மீட்டு கொண்டு வரும்போது தான் வந்து பார்வோனின் இருதயம் கடினப்பட்டு திருப்பியும் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் பின்தொடர்ந்து வரும்போது அவர்கள் பயந்து போயிருந்தாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்க அவங்க பயந்து போய் இருக்கிற அந்த நேரத்துல தான் வந்து ஆண்டவர் வந்து மோசேயை வைத்து இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட சொல்ற வார்த்தை, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆஹ் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த வசனத்தை வந்து நிறைய பேர் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பேர் நினைப்பாங்க, கர்த்தர் நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார், அதனால நம்ம வந்து ஜெபிக்க வேண்டாம், ஆண்டவரே நம்மளை சும்மா இருக்க சொல்லிட்டாரு, ப்ரேயர் பண்ண வேண்டாம், அதுக்காக உபவாசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நம்ம நம்ம நினைப்போம். பட் ஆனால் இந்த வசனம் வந்து அதை மீன் பண்ணலை. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள்னா, நம்ம பலத்துல, நம்ம சுயத்துல, நம்மளுடைய அறிவினால, நம்மளுடைய ஞானத்தினால, ஆள் பலத்தினால, பண பலத்தினால, சுய பலத்தினால நம்ம காரியங்களை எதையுமே செய்யக்கூடாது அப்படின்றது தான் இந்த வசனத்துல மீன் பண்ணுது. ஏன்னா இந்த வசனத்துல நான் படிக்கும் போது இந்த வசனத்துக்கு கொஞ்சம் பின்னாடி, அதாவது எட்டாம் அதிகாரத்தை நான் பார்க்குறேன், சாரி எட்டாவது வசனத்தை நான் பார்க்குறேன். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம், கர்த்தர் எகிப்தியரின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார், அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்து இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். ஸோ அவன் பின்தொடர்ந்தான், இஸ்ரவேல் புத்திரர்கள் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியுது, இஸ்ரவேல் ஜனங்க வந்து பலத்த கையோட அவங்க புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஆண்டவரே வந்து என்ன பண்றாரு, நம்ம அந்த எதிரியோடைய இருதயத்தை கடினப்படுத்துறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவன் வந்து அனுப்பி விட்டுறான், போங்க, இதுக்கு மேல இந்த வாதைகள் பத்து வாதைகளுக்கு மேல என்னால இதுக்கப்புறம் எதுவுமே தாங்க முடியல, உங்க தேவன் தான் பெரியவர்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை அவன் அனுப்பி விட்டுறான் பார்வோன். அப்படி அனுப்பி விடும் போது தான் வந்து அவங்க பலத்த கையோட அவங்க புறப்பட்டு போகும்போது தான் வந்து திருப்பியும் ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த பார்வோனின் இருதயத்தை அவர் கடினப்படுத்துகிறார். கடினப்படுத்தின போது பா பத்தாவது வசனத்தை பாருங்க. பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தார்கள். எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்து அப்போ மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க பலத்த கையோட அவங்க புறப்பட்டு போகும்போது அவங்க திரும்பி பார்க்கும்போது திருப்பி எகிப்தியர்கள் வராங்க, பார்வோன் வரான், எல்லாத்தையும் பார்த்து அவங்க என்ன பண்றாங்க, பயந்து போயிடுறாங்க. இப்போ அந்த ஜனங்க பயந்து போயினதுக்கப்புறம் தேவனை நோக்கி அவங்க கூப்பிடுறாங்க இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாம்.
அப்பதான் வந்து தேவன் சொல்றாரு மோசேயை கொண்டு, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஏன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்க இப்ப கூப்பிட்டாங்கன்னு நான் சொல்லி படிச்சுட்டேன். ஆனா இன்னொரு வசனத்துலலாம் நம்ம பார்க்கும்போது, எகிப்துல பிரேத குழியே இல்லாம தான் நாங்க இங்க வந்து இப்படி சாகணுமா அப்படின்லாம் சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்க முறுமுறுத்திருப்பாங்க நிறைய காரியத்துல. ஏன்னா வந்து அந்த டைம்ல அவங்களுக்கு முன்பாக செங்கடல் இருக்கு, அவங்களுக்கு பின்பாக பார்வோனோட சேனை வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் நாங்க எகிப்துல அடிமைத்தனமா இருந்தா கூட நாங்க ஏதோ ஒண்ணு கூழோ கஞ்சியோ நாங்க குடிச்சிட்டு இருந்திருப்போம், இப்படி நாங்க வந்து சாகணுமா அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புன காரியங்கள்லாம் இதுல இருக்கு. ஆஹ் இந்த இடத்துல வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தன்னுடைய சுய அந்த பலன் அங்க இல்லை. ஆஹ் இதுக்கு மேல தப்பிச்சு போக வழி இல்லை. இதுக்கு மேல அவங்களால எந்த ஒரு காரியமும் சிந்திச்சு செய்யக்கூடிய எந்த காரியமும் அங்க பண்ண முடியாது. அதாவது இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே முடியல அப்படின்னு சொல்லி அவங்க நிக்கிற அந்த நேரத்துலதான் வந்து ஆண்டவர் நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவர் வெளிப்படுத்துற அந்த தருணத்தை தான் நம்ம இங்க பாக்குறோம். அந்த ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க பயப்படாதிருங்கள், இன்றைக்கு நீ காணுகிற இந்த எகிப்தியரை நீ என்னைக்குமே நீ காண மாட்ட, இனிமே நீ பார்க்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றாரு, அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறாரு. அதே செங்கடலால பின்தொடர்ந்து வந்த எகிப்தியரை அவர் வந்து தண்ணீர் ஆழத்துல அவர் மூழ்கடித்து போட்டார். அதான் அந்த ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருங்கள். அதாவது கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி மோசே வந்து அந்த இடத்துல வசனத்துல சொல்றான். அந்த ரட்சிப்பை நீங்க பாப்பீங்க. ஏன்னா ஹோப்பே இல்லை. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில அப்படிதான் நிறைய சுச்சுவேஷன் இருக்கும். நம்மளுக்கு முன்பாக எ- எத்தனையோ காரியங்கள் இருக்கும். ஆஹ் ஒரு பெரிய ஒரு மலை போல இருக்கும், ஒரு பெரிய கடல் போல இருக்கும். இதை எப்படி தாண்டறது, இதுக்கு நான் இவ்வளவு தூரம் நான் ஏன் வந்தேன், இதை நான் ப்ரேயர் பண்ணி தான் கேட்டேன், இந்த வாழ்க்கை நான் ப்ரேயர் பண்ணி தான் கேட்டேன், இந்த படிப்பு நான் ப்ரேயர் பண்ணி தான் ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிச்சு தான் எடுத்தேன், ஆனா இந்த பாடு எனக்கு எதுக்கு, இந்த இந்த மாதிரி ஒரு கஷ்டம் எனக்கு எதுக்குன்னு சொல்லி நம்ம புலம்பி கொண்டிருந்த நடுவுல வந்து நான் மாட்டிக்கிட்டேனே, இதுக்கப்புறம் நான் எப்படி போக வழியே இல்லையே, அப்போ நம்மளோட பலன் இதுக்கு மேல முடியல, இதுக்கு மேல என்னால செய்ய முடியல ஆண்டவரே, இதுக்கு மேல எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே நம்ம சொல்லி புலம்பும் போதுதான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், இந்த யுத்தம் வந்து உன்னோடது கிடையாது, என்னோடது, நீ நின்று கொண்டு சும்மா இரு. சும்மா இருந்தா உன் பலத்துல நீ எதுவும் செய்யாத, நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், ப்ரேயர் பண்ணு, இந்த காரியத்தை குறித்து நீ எனக்கிட்ட உபவாசித்து ஜெபிக்கணும், நீ இந்த டெய்லி என்னை வந்து தேடணும் அப்படின்றத ஆண்டவர் விரும்புறாரே தவிர மத்த எந்த விஷயத்த, ஏன்னா இந்த ஜனங்க இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்றாங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறாங்க இந்த இடத்துல. அந்த நம்ம எத்தனாவது வசனத்துல பாக்குறோம், டென்த் வர்ஸ்ல, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். நம்ம செய்ய வேண்டியது ஒரே காரியம், ஆண்டவரை நோக்கி கூப்பிட மட்டும் தான் செய்ய வேணும். மற்ற சுயத்துல நம்ம எந்த காரியத்தையும் நம்ம செய்ய தேவையில்லை. ஏன்னா அதை ஆண்டவரே பார்த்து கொள்வார். நம்மளோட வாழ்க்கையில அந்த மாதிரி எந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்மளை வந்து இதே போல நெருக்கி கொண்டு இருக்கிறதோ, எப்படி தப்பிக்கணும்னு தெரியலையோ, ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு நீ காண்கிற இந்த எகிப்தியரை நீ இனிமே காணவே மாட்டாய், இனிமே இந்த இந்த மாதிரி உபத்திரவங்கள் வாழ்க்கையில வராது, நான் இதை பார்த்து கொள்கிறேன், இவ்வளோ தூரம் நான் உன்னை நடத்தி வந்துட்டேன், இஸ்ரவேல் ஜனங்களை இவ்வளோ தூரம் அந்த அடிமைத்தனத்திலேருந்து மீட்டு வந்த தேவனால விடுவிக்க முடியாதா? அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் ஆண்டவர் நிச்சயம் நம்மளுக்காக ஒரு விடுதலை செய்வார், நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவரோடு நம்ம இணைந்திருப்போம். எப்பொழுதும் நம்ம ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவர்கிட்ட நம்மளோட விண்ணப்பங்களை வைப்போம். ஆண்டவர் நம்மளை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவர் கைகள் குறுகி போவதில்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவர் செவிகள் மந்தமாகுவதும் இல்லை. ஆண்டவர் நம்மளை நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். Thank you. God bless you.